MS Mugavur YouTube channel சார்பாக உங்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நமது ஊரில் உள்ள விநாயகரின் பெருமைகளை நாம் அறிந்து கொள்வோம், நமது சந்ததிகளுக்கும் சொல்லித் தருவோம் வாருங்கள். நான்கு திசை நாயகரே, முகவூரின் விநாயகரே, பாண்டிய மன்னன் பெயர் வைத்த பாண்டிய விநாயகரே, தொப்பையர் பெயர் வைத்த தெப்பத்து விநாயகரே, நல்லதொரு வாழ்வு தரும் நல்லதண்ணி கிணற்று நாயகரே, காசு பணம் கொடுக்க வந்த கல்யாண சுந்தர விநாயகரே, வணங்குகிறேன் வணங்குகிறேன். பிணிதீரனும் பிள்ளையாரே, எங்களின் பிணிதீரனும் பிள்ளையாரே, உண்டியல் வரம் கொடுத்து உயிர் காத்து வந்த விநாயகரே, தெப்பத்து விநாயகரே, தொந்தரவு தீர்த்து தெளிவுதாரும் தெப்பத்து விநாயகரே, பழிதன்னை தீர்த்து வழி ஒண்ணு தாரும் பாண்டிய விநாயகரே, பழிதன்னை தீர்த்து வழி ஒண்ணு தாரும் பாண்டிய விநாயகரே, நல்லதொரு வாழ்வு தரும் நல்லதண்ணி கிணற்று நாயகரே, முழந்தாள் போட்டு வேண்டி நிற்க ஐயம் தீர்த்து வரும் ஐம்பொன் நாயகரே, அம்மனின் ஆலயத்து ஐம்பொன் நாயகரே, பிணி தீரனும் பிள்ளையாரே, எங்கள் பிணி தீரனும் பிள்ளையாரே, திங்களிலே தேடி வந்தேன் செவ்வாயில் சொல்ல வந்தேன், புதனிலே புலம்பி நின்னேன் வியாழனிலே விளக்கம் தந்தாய், வெள்ளியிலே அள்ளி தந்தாய், சனியிலே சரணம் தீர்த்தாய், ஞாயிறிலே ஞானம் தந்தாய், நல்ல வரம் தந்த நான்கு திசை விநாயகரே, நாளும் நாங்கள் வணங்குகிறோம் முகவூரின் நாயகரே. பிள்ளையே பெருமானே, பூசை வைத்த மக்களுக்கு உன் பாதம் தாரும், உண்டியல் வரம் தாரும். தாதன் வீட்டு பிள்ளை வந்திருக்கேன், உண்டியல் வரம் கேட்டிருக்கேன், ஊரு செழிக்கவே உண்டியல் வரம் கேட்டிருக்கேன். தொப்பையர் வழிபட்ட தெப்பத்து விநாயகரே, வாரும் வரம் தாரும், வணங்குகிறேன் உம்மை வணங்குகிறேன்.